படு பாவி, இவனால தாங்க அந்த படமே. ஐயோ சாமி, இவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. என்ன கேரக்டருங்க இதுல, இவ்வளவு மோசமா கொடுத்துருக்கான் இவன்.
மோ, கொஞ்ச நேரம் வாயடிச்சு சும்மா இருமா, தோண தோணன்னு.
ஏன், இந்த படம் பாத்தியா? ஐயோ, ஏங்க இவன் இப்படி இருக்கான்? பா, அந்த பொண்ணை வாழவே வைக்க மாட்டேன்றாங்க. பாருங்க எப்படி அடிக்கிறான் பாருங்க அந்த பொம்பளைய. ஐயோ, ஏங்க இப்படி இருக்கிறான் இந்த ஆளு? ஏன் இவனை முத எடுத்துருந்தாங்க இந்த படத்துல இருந்து. ஐயோ, எனக்கு இவனை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது. நல்லா இருப்பானா இவன்லாம்?
அம்மா, சும்மா வாயை மூடின்னு இருக்குமா. படம் ஏன்னா பார்க்க வரியா நீ? சும்மா தொண தொணன்னு படம் பார்க்கும்போது கத்துற, வீட்டுல சும்மா இருக்கும்போது கத்துற, கத்தினே இருக்கிற. படம் பார்க்க வந்து எதுக்கு வந்த நீ? இல்ல ஏஞ்சி போ.